Hey guys, welcome back to our channel. Cricket இந்தியாவின் ஒரு மதம் மாதிரி சொல்லலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஃபேன்ஸோட கனவை நினைவாக்கிய நாள். அந்த இறுதிப் போட்டியில் dhoni எடுத்த ஒரு முடிவு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு கோப்பையை கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஆனால் அந்த முடிவு ரகசியமாக இருந்ததா தெரியுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். dhoni அசலான பிளான் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Two thousand eleven India versus Sri Lanka, Bangladesh இணைந்து நடத்தும் உலகக்கோப்பையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவும் உலகக்கோப்பை ஜெயிக்கலாம்னு நிறைய நம்பிக்கை அதிகமாக இருந்தது. டெண்டுல்கரோட கடைசி வேர்ல்டு கப்பும் கூட கோலி, ரெய்னா, யுவராஜ் எல்லாம் பிளான் பண்ணி வந்திருந்தாங்க. ஓவரால் பசங்க வந்து பார்த்திங்கன்னா சரியாக வித்தியாசமாக விளையாடலான்னு பிளான் பண்ணி வந்தாங்க. ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மும்பை வான்கேடா ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா முதலில் பேட்டிங். ஜெயவர்தன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தார். செஞ்சுரி அடிச்சிட்டு இருந்தார். Two seventy five runs target கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. இந்தியா பேட்டிங் ஆரம்பித்ததும் சீக்கிரமே சேவாக்கும் சச்சினும் அவுட் ஆயிட்டாங்க. மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்தாங்க ரசிகர்கள் எல்லாமே. ஸ்டேடியமே சத்தம் இல்லாமல் ஒரு பின்ட்ராப் சைலண்ட்ல இருந்தது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா dhoni ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுத்தார். பிளான் இருந்தது, அதுதான் அந்த ரகசியம்னு சொல்லலாம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மகேந்திர சிங் dhoniயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினிஷராக தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யுவராஜ், அதே போல் விராட் கோலி, இந்த மாதிரி எல்லா பிளேயர்ஸ்க்கு அடுத்து தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் ஃபினிஷிங் ஸ்டைலில் தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு முடிவு பண்ணார். அந்த முடிவு தான் என்னென்னா விராட் கோலி, யுவராஜ் சிங்க்கெலாம் முன்னாடியே நம்பர் ஃபைவ்ல இறங்குறதா முடிவு பண்ணார். அப்போ யுவராஜ் சிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவல் ஃபார்மில் தான் இருந்தார், பீக்கில் இருந்தாருன்னே சொல்லலாம். ஆனால் dhoni என்ன சொன்னார்னா, முரளிதரன் போல சுழற்பந்துக்கு எதிராக நான் கீழே போகிறேன், லெஃப்ட் ரைட் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம டீமுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொன்னார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து டேர்ன் அரௌண்ட் ரெண்டு நிமிஷத்தில் அந்த மேட்சே மாறின தருணம் வந்து பார்த்தீங்கன்னா dhoni வந்ததும் மேட்ச் ஸ்லோவாக மாற ஆரம்பிச்சது. நம்ம dhoni வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே காம் அண்ட் கால்குலேட்டிவ்னே சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பந்து வீச்சை வலுக்குறாங்க. ஆனால் dhoni வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பண்ணுறார். அவர் ninety one runs not out. அந்த லாஸ்ட் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா dhoni தன்னோட ஃபினிஷ் ஆஃப் ஸ்டைல்னே சொல்லலாம். That moment வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீரோட நிற்கிறாரு. கோலி சொல்கிறாரு, he carried the nation for twenty one years, time we carry him அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு உலகையே வந்து பார்த்தீங்கன்னா உலக கிரிக்கெட் ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆழ்த்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மேட்ச்னு சொல்லலாம். ஒரு உலகக்கோப்பை ஜெயித்ததும் வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜ் ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் அழுகிறாரு. அதே போல் dhoni பேசாமல் டிராஃபி எடுத்துகிட்டு ஒரு சின்ன சிரிப்பு மட்டும் தன்னோட ஸ்டைலில் போட்டுட்டு போகிறாரு. ரசிகர்கள் சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பின்ட்ராப் சைலண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டூசி விழுந்தா கூட சைலண்ட்டாக இருக்க அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்தம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போது இருந்த அப்படியே மாற்றி ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு கூஸ்பம்ஸ் ஆகி ரசிகர்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆரவாரமாக dhoniயை கொண்டாடுறாங்க. அவருக்கு ட்ராஃபி வந்து லிஃப்ட் பண்ணிட்டு போகிறப்ப அந்த ஒரு முடிவு, dhoni தானே நேரில் பேட்டிங் போனது, அதுதான் இன்னைக்கு கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் பெஸ்ட் கேப்டன் டிசிஷனில் ஒன்றா மாறி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் யுவராஜ் சிங்கை அனுப்பியிருக்கலாம். பட் யுவராஜ் சிங்கும் விராட் கோலி நல்ல பிளேயர்ஸ் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ்ல இறங்கினதே ஒரு மிகப்பெரிய டிசிஷன். அதுதான் நம்ம சொல்கிறோம் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலே பெஸ்ட் கேப்டன் டிசிஷனில் ஒன்றா இருக்க போகிறது. இந்த ஹிஸ்ட்ரி ரெக்கார்டும் பறிச்சது. நம்மளை மாதிரி பலருக்கு அது ஒரு உணர்வாக இருந்தது. dhoniக்கு எப்பவும் நம்ம கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் இருந்து thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த நம்பர் ஃபைவ்ல இறங்குனது ஒரு மிகப்பெரிய வர பிரசாதமாக அமைஞ்சது கிரிக்கெட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும், இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும். அத்தகைய சிறப்புமிக்க அந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளேயர்ஸுமே மறக்க மாட்டாங்க. இந்தியன் டீம் மட்டும் இல்லாமல் ஸ்ரீலங்கன் டீமும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெஸ்ட் மேட்சஸும் கூட. ஒரு மிகப்பெரிய டார்கெட்லேருந்து மேட்சஸ் எந்த மாதிரி மாறுச்சு, அதே போல் கடைசியில் dhoni ஃபினிஷ் ஆஃப் ஸ்டைல் ஒரு மிகப்பெரிய லெவலில் இருந்தது அந்த போட்டி. அந்த போட்டி எவ்வளோ ஃபைனல்ஸில் வின் பண்ணாலும் அந்த மாதிரி ஒரு போட்டியை இந்திய ரசிகர்களாகட்டும் கிரிக்கெட் ரசிகர்களாகட்டும் யாருனாலையுமே மறக்க முடியாது. இப்போவும் அந்த மேட்சஸை பார்த்தா ஒவ்வொரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அந்த மாதிரி தான் இந்த வீடியோவை நான் கிரியேட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். dhoni எடுத்த முடிவு சரியானதா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் எதுக்கு யுவராஜ் அனுப்பலன்னு dhoni கிட்ட கேட்பீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அற்புதமான கிரிக்கெட் தமிழ் ஸ்டோரிஸ்க்கும் கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து இணைந்திருங்கள். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.